பிரதிநிதிகள் டில்லி அவர்களே, தனசேகரன் அவர்களே, வழக்கறிஞர் ராஜாராமன் அவர்களே,
இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம்.
வட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர்கள் அன்பழகன் அவர்களே, மோகன் அவர்களே, தமிழ்குமரன் அவர்களே, ஆண்டவன் அவர்களே, பாலாஜி அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் கலைவாணி பிரபு அவர்களே, வாணிஸ்ரீ விஜயகுமார் அவர்களே, சித்ரா தமிழ்குமரன் அவர்களே, சண்முக சுந்தரி விஜயகுமார் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, இயக்கத்துடைய மூத்த முன்னோடி அண்ணன் கே ஆர் அவர்களே, மாநகர இளைஞர் அமைப்பாளர் தம்பி சத்யபிரபு அவர்களே,
சரியா? ஆ, புடி புடி. இந்தாப்பா புடி. அப்படியே பிடிச்சிக்கோ. பக்கத்தில் போய்க்கோ.
துணை அமைப்பாளர் தம்பி இன்சாமாம் அவர்களே, மாவட்ட மருத்துவர் அணியுடைய அவைத்தலைவர் தங்கை கிருத்திகா தேவி அவர்களே,
ஸ்டாண்டு இதே மாதிரி செட் பண்ணிருக்கியா? அதான் ஒரே வச்சுருக்காங்க. முந்நூறுரூவா.
நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற இயக்கத்துடைய மூத்த முன்னோடிகளே, வட்டக்கழக நிர்வாகிகளே, வட்டக்கழகத்தின் பிரதிநிதிகளே, இளைஞரணி சார்ந்த அன்பு தம்பிமார்களே, பெருமளவில் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற என் அன்பு என் அன்பு சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, ஊர் பெரியவர்களே, பத்திரிகை ஊடகங்களைச் சேர்ந்த நண்பர்களே, இறுதியாக நன்றியுரையாற்றிருக்கிற பகுதி இளைஞரணி அமைப்பாளர் தம்பி பிரபு அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, முரளிதரன் அவர்களே, சுரேஷ்குமார் அவர்களே, பெரியவர்களே, நண்பர்களே, வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
சுரேஷ் இருக்காரு, அவருக்கு கால் பண்ணு. சுரேஷ் சுரேஷ் இருக்காரு, அவருக்கு கால் பண்ணு. சரியா? ஆமாம் ஆமாம், சுரேஷ் இருக்கார், கால் பண்ணு.
இன்றைய தினம் நம்முடைய பம்மல் வடக்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாமெல்லாம் உயிராக போற்றி வருகிற தெய்வமாக வணங்கிக் கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மிகுந்த எழுச்சியான இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து, அதோடு மட்டுமல்லாமல் இயக்கத்திற்காக உழைத்த அந்த மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குகிற நிகழ்ச்சி, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கடுமையாக உழைத்து அதிக வாக்குகளை பெற்றுத் தந்த நிர்வாகிகளுக்கு கணையாழி அணிவிக்கிற நிகழ்ச்சி ஆகிய இப்பேற்பட்ட விழாவை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து நம்ம எல்லாம் பங்கேற்க செய்திருக்கிற என்னுடைய அன்பு தம்பி திருநெல்வேலி ஜெயக்குமார் அவர்களுக்கும், அவரோடு ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்து தந்திருக்கிற பகுதி கழகத்துடைய நிர்வாகிகள், வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், ஆக இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெறுவதற்காக இரவு பகல் பாராமல் உழைத்த கழக தோழர்களுக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உங்களுடைய கால் பாதங்களை தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆனால் பாலன் இங்கே உரையாற்றுகிற போது நம்முடைய மாவட்டம் எப்போதும் வெற்றி பெறுகிற மாவட்டம், அது காரணம் மாவட்ட செயலாளர் தான் சொன்னார். நான் உள்ளபடியே சொல்றேன், அங்கங்க இந்த பகுதி கழக செயலாளர், ஒன்றிய கழக செயலாளர், வட்டக்கழக செயலாளர்கள்லாம் ஒரு